Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. Group one exam வந்திருக்கு, நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எல்லாருமே ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணணுமா வேணாமா, குரூப் ஒன்னு தான் நம்ம இலக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் யோசிக்காதீங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எந்த எக்ஸாம் வந்தாலும் அப்ளை பண்ண பழகுங்க, அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுக பழகுங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸாமும் ஒவ்வொரு அனுபவத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிச்சிருக்கலாம், குரூப் டூக்காக படிக்கலாம், வேற எக்ஸாம் கூட படிக்கலாம். ஆனால் குரூப் ஒன்னுக்கும் அப்ளை பண்ண ஆரம்பிங்க, இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்காதீங்க. இந்த வீக்கில் அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இந்த எக்ஸாம் படிக்க ஆரம்பிப்பீங்களா? இப்போ படிக்க ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கிட்டே இருக்கக்கூடிய காமனான கொஸ்டின், எவ்வளவு மார்க் எடுக்கணும்? ஓகேங்களா? ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜ் போகிறதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணும்? இப்போ ப்ரிலிம்ஸ் மார்க்கை வச்சு மட்டுமே இங்கே வேலை கொடுக்க போகிறது கிடையாது. மொத்தம் மூணு ஸ்டேஜ். ப்ரிலிம்ஸ்ங்கிறது ஒன்லி எலிஜிபிள் ஸ்டேஜ் தான். அப்போ ப்ரிலிம்ஸ்லேருந்து நம்ம மெயின்ஸுக்கு போகிறதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணும், அல்லது எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கரெக்டாக போடணும். மொத்தம் இரநூறு கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஒரு கொஸ்டினுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு, மொத்தம் முந்நூறு மார்க்கு. ஓகேங்களா? மொத்த எக்ஸாம். அப்போ அதில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக போடணும், இதுதான் பற்றி பேச போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் நம்ம கட் ஆஃப் சொல்கிறோம். அப்போ கட் ஆஃப்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும், ஒரு நிமிஷம், கட் ஆஃப் என்பது ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும், உதாரணத்துக்கு பிசியில் இருக்கக்கூடிய பீப்புள்ல கடைசியா ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அவர் எடுத்த மார்க்கை தான் கட் ஆஃப். எம்பிசியில் ஒருத்தர் இருப்பார், ஓசி ஜென்ரல்ல ஒருத்தர் இருப்பார், அவங்கள செலக்ட் ஆனவங்கள கடைசியா இருப்பார்ல, அவர் எடுத்த மார்க் அல்லது அவர் எடுத்த நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸை தான் நம்ம கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றோம். ஓகேங்களா? அப்போ கட் ஆஃப் நீங்க யூடியூப்ல போயிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடியோ இருக்கும். அவங்கவுங்க என்னென்ன ப்ரிடிக்ட் பண்ண முடியுமோ ப்ரிடிக்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் ப்ரிடிக்ட் தான், அசம்ஷன், எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் தான் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனால் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாகவே கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருக்கா? எஸ், நூறு சதவீதம் ரிலீஸ் பண்ணியிருக்கு. டூ தௌசண்ட் நைன்டீன் எக்ஸாம்னோட கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னோட கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோடைய கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? எஸ். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு எக்ஸாமுடைய கட் ஆஃபை அஃபிஷியல் கட் ஆஃப் நான் சொன்னோம்ல, அதெல்லாம் தமிழ்ல என்ன கொடுத்துருப்பேன், துல்லியமான அஃபிஷியல் கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இயருடைய கட் ஆஃப் வந்து கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அஃபிஷியல் அப்படி இல்லைன்னா துல்லியமான அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான வார்த்தையை சொல்லி கொடுத்துருப்போம். அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாகவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பிடிஎஃபோட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பிடிஎஃப்லாம் காமிச்சா நிறைய இருக்கும், கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அந்த பிடிஎஃப்ல நான் செலக்டடாக நமக்கு தேவையானதை மட்டும் நான் எழுதி போட்டிருக்கேன் ஸ்லைடு, அதை பார்க்கலாம். ஓகே, அப்போ அந்த ரெண்டு இதை வச்சு நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எக்ஸாம் நடக்க போறது, அதோடைய கட் ஆஃப் நம்ம டிட்டர்மைன் பண்ண போறோம். சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் நடந்தது, அதை விட்டீங்களே? எஸ், இருபத்தி நாலு எக்ஸாம் நடந்தது. ஆனால் அதுக்குரிய அஃபீஷியல் மொத்த ப்ராசஸ்மே என்ன முடியல. அஃபீஷியல் கட் ஆஃப் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. அது ஆயிரம் நூறு வாரம் நாலஞ்சு மாசம் ஆயிரும். ஓகேங்களா? அஃபீஷியல் கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணல, அதை பத்தி நம்ம பேசல. ஓகேங்களா? துல்லியமா ரிலீஸ் பண்ண இதை பத்தி பேசிட்டு அதை வச்சு இது எப்படி இருக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்கிளைமர் கொடுத்துக்கிறேன். கட் ஆஃப் என்பது அந்தந்த டைமில் வேரி ஆகுறது தான். நம்பர் ஆஃப் வேகன்சியை பொறுத்தது. ஓகேங்களா? கொஸ்டினுடைய லெவல் பொறுத்தது, எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க, எத்தனை பேர் எஃபெக்டிவாக படித்து எழுதுறாங்க, இதெல்லாம் வச்சு தான் கொஸ்டின்ஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருந்தது. ஓகேங்களா? ஒரு சில நேரத்தில் தமிழ் ஒரு மாதிரி இருக்கும், இங்கிலீஷ் ஒரு மாதிரி இருக்கும், தமிழ் மீடியம் படிச்ச பசங்க நிறைய பேர் தப்பாக போட்டிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு தான் கட் ஆஃப்ங்கிறது முடிவு ஆகும். ஓகேங்களா? எல்லாமே கரெக்டாக பெர்ஃபெக்டாக ஆவரேஜ் நம்பர் ஆஃப் வேகன்சி இந்த தடவை வந்திருக்கு, அரௌண்ட் எழுபது வந்திருக்கு ஆவரேஜ். ஓகேங்களா? ரொம்ப கம்மியாகவும் இல்லை, ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ஆவரேஜ் நம்பர் ஆஃப் வேகன்சி. ஓகேங்களா? அப்ளை பண்ணுறவங்க இதுக்கப்புறம் மொத்தமாக தெரியும் எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. கொஸ்டினுடைய லெவல் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் ஹையாக இருக்க போதா லோயாக இருக்க போதும். ஏன்னா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கட் ஆஃப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட அதிகமாக இருந்தது. ஓகேங்களா? புரியுதா? ஓகேங்களா? சரி, இருபத்தி ஒன்று தான் அதிகமாக இருந்தது இருபத்தி ரெண்டை விட. ஓகே, பார்க்கலாம். நான் கட் ஆஃப் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பேச போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுடைய கட் ஆஃப். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எக்ஸாம் நடந்தது, ஜனவரி மாதம் எக்ஸாம் நடந்தது. அதை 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 ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அஃபீஷியல் கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அஃபீஷியல் கட் ஆஃப் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா வள வள குறவா நிறைய இருக்கும். ஓகேங்களா? அது நமக்கு தேவையில்லை. செலக்டடாக நான் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது ஜென்ரல், யார் ஒருத்தர் ஜென்ரல் ஓசி கேட்டகரியில் இருக்கீங்களோ அவங்கள மார்க் செலக்ட் ஆனவங்கள ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் போட்டா அவங்க செலக்ட் ஆயிருந்தாங்க. ஓகேங்களா? ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இது நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். இரநூறுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கரெக்டா போட்டா, இது மார்க்ஸ் முந்நூறுக்கு எவ்வளவு மார்க்ஸ் போட்டா. ஓகேங்களா? இப்படிதான் இதை பேச போறோம். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் பேச மாட்டாங்க, நம்ம தான் இதுக்கேற்ற மாதிரி divided by one point five போட்டு கொஸ்டின்ஸ் நான் எழுதி வச்சிருக்கேன். ஓகேங்களா? இது மார்க்ஸ். ஓகேங்களா? அப்போ அஃபிஷியலா இருநூத்தி பதினேழு புள்ளி அஞ்சு மார்க் எடுத்தவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுல ஓசியில செலக்ட் ஆயிருந்தாங்க. ஓசி மீன்ஸ் அதுல பிசி வருவாங்க. ஓகேங்களா? நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா பிசி இருக்க பீப்புளும் ஓசிக்கு வந்துருவாங்க. ஓகே, ஜென்ரல்ல வந்துருவாங்க. சரிங்களா? எனிவே நம்ம அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கலாம். ஓசியில இருக்கக்கூடிய பீப்புளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் கட் ஆஃபா இருந்திருக்கும். Least one forty five one forty ஃபைவ்க்கு மேல போட்டுதான் செலக்ட் ஆயிருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்து பிசி ஜென்ரல். இது என்ன சார் ஜி அப்படின்னா ஜென்ரல் பிசி இருக்கக்கூடிய எல்லா பீப்புளுமே எலிஜிபிள். ஓகேங்களா? பிசில பிஎஸ்டிஎம் எலிஜிபிள், பிசில உமன் எலிஜிபிள், பிசில டிஃபரெண்ட் ஏபிள் டிஸ்ட்ரிபியூட் விடோ எல்லாருமே இதுல எலிஜிபிள். ஓகே, எல்லாருமே இதுல வருவாங்க. இது தனியா உமனுக்கு தனியா பிஎஸ்டிஎம் தனியா இருக்கும். நான் கடைசியாக எழுதி போட்டிருக்கேன், அதை பத்தி கடைசியாக பேசுறேன். இப்போ பிசிக்கு பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எட்டு புள்ளி அஞ்சு இருந்தது, நூத்தி முப்பத்தி ஒன்பது கொஸ்டின் அதாவது அதுக்கு மேல போட்டிருந்தா பிசி வந்து செலக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. That means மெயின்ஸுக்கு போயிருப்பாங்க. ஓகேங்களா? எம்பிசியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு அவங்களுக்கு வந்து நூத்தி முப்பத்தி ஏழு கொஸ்டின் மேக்சிமம். எப்பவுமே பிசிக்கும் எம்பிசிக்கும் மோரார்லெஸ் ஒரே மாதிரி தான் வரும். ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் டிஃபரன்ஸ் ஆனாலே பெருசு. இதுவே பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கொஞ்சம் ரேர் தான். எப்பவுமே எந்த எக்ஸாமா இருந்தாலும் பிசி எம்பிசி ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டா ஈக்குவலாக தான் வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்று கொஸ்டின்ஸ் கரெக்டாக போட்டாலே போதும். நூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின்ஸ் தான் கரெக்டாக கடைசி வாங்கியிருக்காங்க. எஸ்டிக்கு எப்போ ரொம்ப கம்மியாக இருக்கும், நூத்தி எழுபத்தி நாலு மார்க்கு நூத்தி பதினாறு கொஸ்டின்ஸ் கரெக்டா போட்டாலே ஈஸியா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். ஓகேங்களா? கட் ஆஃப் என்பதுதான் நமக்கு அடுத்த ஸ்டேஜ் போறோமா போகலங்கிறது முடிவு பண்ணும். தொண்ணூறு மார்க் எடுத்தாலே ஓகே தான், பாஸ் தான் அப்படின்னு தான் சொல்லிக்குவாங்க. ஆனா கட் ஆஃப் தான் அடுத்த ஸ்டேஜ் நீங்க போறீங்களா இல்லைங்கிறது ரேஷியோ முடிவு பண்ணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இதுதான் கட் ஆஃப். ஓகேங்களா? ஓகே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான கட் ஆஃப். சார் நான் உமனா இருக்கேன், நான் பிஎஸ்டிஎம் படிச்சிருக்கேன். ஓகேங்களா? உமனாவும் இருந்து பிஎஸ்டிஎம்மும் படிச்சிருந்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி தான் வருவீங்க. ஓகேங்களா? உமனா மட்டும் இருக்கீங்கன்னா ஒரு கேட்டகரி தான் வருவீங்க. ஓகேங்களா? திரும்பி சொல்லிட்டேன். ஓகேங்களா? மென்னா இருந்து பிஎஸ்டி முடிச்சா ஒரு கேட்டகரி தான். அப்படி பார்க்கும்போது நம்ம நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பேசாததுல பேசுறது ஈஸியா இருக்கும். ஒவ்வொரு கம்யூனிட்டி, உதாரணத்துக்கு என் ஃப்ரெண்டு இருக்காரு, பிசியில பிஎஸ்டிஎம் படிச்சிருக்காரு. பிசி தான் அவர் கம்யூனிட்டி படிக்கிறாரு, அவர் பிஎஸ்டிஎம் முடிச்சிருக்காரு அப்படின்னா நூத்தி முப்பத்தி ஒன்பது மார்க் எடுக்க வேணாம், ஒரு மூணு மார்க் கம்மியா எடுத்தா போதும். ஓகேங்களா? அதுதான் இங்க போட்டிருக்கேன். பிஎஸ்டிஎம்மா இருந்தா மூணு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? மூணுல இருந்து அஞ்சு கொஸ்டின்ஸை மைனஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மைனஸ் பண்ணிக்கலாம். நூத்தி முப்பத்தி ஒன்பது கொஸ்டின்ஸ்னா அவருக்கு ஒரு தோராயமா ஒரு நூத்தி முப்பத்தி ஆறு கொஸ்டின்ஸ் போட்டாலே அவர் கிளியர் பண்ணலாம். புரியுதா? பிஎஸ்டிஎம் படிச்சா ஒவ்வொரு கம்யூனிட்டியோட கட் ஆஃப்ல இருந்து மூணுல இருந்து அஞ்சு மார்க் கம்மியா எடுத்தா போதும். அது எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கெல்லாம் வந்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மார்க் கம்மியா எடுத்தா கூட போதும். அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியா தான் வரும். ஓகேங்களா? இப்போ பிஎஸ்டிஎம் உமனுக்கு நான் ஜீரோல இருந்து ஃபைவ்னு போட்டிருக்கேன். என்ன சார் ஜீரோல இருந்து ஃபைவ்? எஸ், உண்மைதான். ஒரு சில டைம் பிசி எம்பிசியில பிசி ஜென்ரலுக்கும் பிசி உமனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே கட் ஆஃப் இருந்திருக்கு. சொல்ல போனா உமனுக்கு ஒரு டைம் அதிகமாகவே இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா குரூப் ஒன்ல அதிகமான பெண்கள் எழுதுறாங்க, அதிகமான பேர் செலக்ட் ஆகுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அது இன்டர்வியூல அந்த மாதிரி பேட்டர்ன் இருந்தது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி. அப்படி பார்க்கும்போது உமனுக்கு இங்க குரூப் ஒன்ல ப்ரிலிம்ஸோடைய கட் ஆஃப் பெரிய அளவுக்கு எம்பிசி பி பிசி தான் அதிகமாக சேஞ்சஸ் கிடையாது, ஜீரோ தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஆனா எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இந்த மாதிரி கம்யூனிட்டியில உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். உமனா இருந்தீங்கன்னா மேலும் ஒரு அஞ்சு அதாவது மேலும் ஒரு நாலு கொஸ்டின்ஸ் நீங்க கம்மி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி எஸ்டியில உதாரணத்துக்கு ஒரு ஆணா இருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் எதுவுமே இல்லைன்னா நூத்தி பதினாறு தான் உங்களுடைய கட் ஆஃப். ஓகேங்களா? நீங்க உமனா இருக்கீங்கன்னா ஒரு நூத்தி பன்னெண்டு அல்லது நூத்தி பதினொன்னு கட் ஆஃபா முடிவு பண்ணிக்கலாம். சார் நான் உமனு பிஎஸ்டிஎம் வச்சிருக்கேன்னா தாராளமா நீங்க நூத்தி அஞ்சு அல்லது நூறு போட்டாலே நூறு கொஸ்டின்ஸ் போட்டாலே போதும். அந்த அளவு கட் ஆஃப் வந்து கம்மியாகும். ஓகேங்க, ரொம்ப கம்மியாகும். உமனு பிஎஸ்டிஎம் ரெண்டுமே இருந்ததுன்னா. ஓகேங்களா? அப்போ இதுதான் ஏன் அப்படின்னா உமனுக்கு ரிசர்வேஷன் இருக்குது, பிஎஸ்டிஎம்க்கு ரிசர்வேஷன் இருக்குது, அதனால தான் அந்த கட் ஆஃப் வந்து வேரி ஆகுது. ஓகேங்களா? அப்போ இதுதான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி எக்ஸாம் நடந்ததுக்கான அபிஷியல் கட் ஆஃப். ஓகே, அடுத்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாசம் எக்ஸாம் நடந்தது, அதுக்குரிய கட் ஆஃப். அப்படி பார்க்கும்போது ஜென்ரல் அப்படி பார்க்கும்போது இருநூத்தி பதினாறு மார்க் பாருங்களேன், இருநூத்தி பதினொன்னு நூத்தி நாற்பது தான். அங்க பாருங்களேன் நூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடக்குது. ஆனா அதுவுமே நூத்தி குறைஞ்சிருக்கு கட் ஆஃப். ஓகேங்களா? அப்ப பாத்தீங்கன்னா எனக்கு கொஸ்டினுடைய லெவல் வித்தியாச கஷ்டமா இருந்திருக்கலாம். ஓகே, நூத்தி நாற்பது கொஸ்டின்ஸ் இருந்தது. ஓகேங்களா? பிசிக்கு நூத்தி முப்பத்தி நாலு, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் பாருங்க. பிசி நூத்தி முப்பத்தி ஒன்பது, அஞ்சு மார்க் டிஃபரன்ஸ் வருது. இந்த முப்பத்தி நாலு இருநூத்தி ரெண்டு மார்க். எம்பிசிக்கு இரநூத்தி, நான் சொன்னத மோரார்ல சேமா இருக்கும், அது வந்துருச்சு பாத்தீங்களா, அதே மார்க் தான் கட் ஆஃப் நூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின். அடுத்து எஸ்சிக்கு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு மார்க், நூத்தி முப்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? எஸ்டிக்கு நூத்தி எண்பது மார்க்கு, நூத்தி இருபது கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நூத்தி இருபது கொஸ்டின்ஸ் போட்டாலே தாராளமா போதும் எஸ்டிக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் அதிகமா இருந்தது போன தடவையோட இந்த எஸ்டிக்கு மட்டும். ஓகே, எனவே அப்ப இதுதான். ஏன்னா நம்ம கட் ஆஃப்ங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னா அந்தந்த கம்யூனிட்டியில் திடீர்னு அதிகமான பேர் அப்ளை பண்ணலாம். எஸ்டியில் ஒரு சில வருஷத்துல அப்ளை பண்ணாமே இருக்கலாம். திடீர்னு ஒரு வருஷத்துல அவேர்னஸ் வந்து நிறைய பேர் எஸ்டியில் அப்ளை பண்ணலாம், படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி காரணங்களை பொறுத்து தான் அது மாறும். ஓகேங்களா? ரைட். எனிவே அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ November. இதுக்கும் அதே மாதிரி தான். பிஎஸ்டிஎம்னா த்ரீ டு ஃபைவ் கம்மி பண்ணிக்கோங்க. உமனாக இருந்தால் த்ரீ சிக்ஸ் ஜீரோ டு six வரைக்கும் கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும். ஆனால் எம்பிசி பிசிக்கு உமன் பெரிய அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணலை. மற்ற எக்ஸாமில் ப்ளே பண்ணது இதில் ப்ளே பண்ணலை. ஓகேங்களா? ரைட். நான் முடிஞ்சா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? எனிவே பிஎஸ்டிஎம் உமன். ஓகேங்களா? அப்போ இதுதான். அப்போ எப்பவுமே பாருங்களேன், ஆனால் ஆவரேஜ் இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா மெஜாரிட்டி பிசி எம்பிசி அவங்க தான் பீப்புள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. எக்ஸாம் எழுதுறவங்க தான் அதில் இருக்காங்க. அப்போ எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு மீதி எல்லாமே தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருப்பாங்க. ஒரு ரொம்ப கம்மி தான். ஜென்ரல் பீப்புள் எல்லாம் எக்ஸாம் எழுதுறது ரொம்ப கம்மி தான். செலக்ட் ஆகிறது ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது பிசி எம்பிசியா இருந்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபோர் இருந்திருக்கு, one thirty nine, one thirty seven இருந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து நான் இப்போ இந்த நியூ இயர் ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கட் ஆஃப் வந்து நம்ம பேசிடலாம். ஓகேங்களா? ரைட். ஓகேங்களா? அப்போ இது கட் ஆஃப்னா ஒரு சேஃப் ஜோனுக்கு நீங்க போகிறதுக்காக நான் ஒரு கட் ஆஃப் சொல்றேன். ஓகே, ஒரு சேஃப் ஜோனா நீங்க இருக்கணும், சேஃப்டியா இருக்கணும், மெயின்ஸை பத்தி பயமே வரக்கூடாது அப்படி நினைக்கிறது நான் சொல்றேன். பிஎஸ்டிஎம் உமனு தனித்தனியா நான் பேசுறேன், ஜென்ரலா பேசிடுறேன். ஓகேங்களா? அப்போ பிசி எம்பிசி அப்படி இருந்தீங்கன்னா காமனா ரெண்டு வருஷமும் ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிதான் ரெண்டு வருஷமே நூத்தி நாற்பதை பீட் பண்ணல. பாருங்க, நூத்தி நாற்பதை பீட் பண்ணல, நூத்தி முப்பத்தி ஒன்பது பார்டர் டச் ஆயிருக்கு, நூத்தி முப்பத்தி ஏழு எம்பிசிக்கு, இந்த இடத்துல நூத்தி முப்பத்தி நாலு. ஓகேங்களா? ரொம்பவே கம்மியா இருந்தது. அப்போ பார்டரை தான் இருந்தது. அப்போ தாராளமா ஒரு ஒன் ஃபார்ட்டி பிளஸ் டார்கெட் பண்ணி படிங்க, சேஃப் ஜோனா இருக்கும். திடீர்னு ரொம்ப கொஸ்டின் ஈஸியாகி போச்சு அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி டூலாம் வந்துடலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இங்க நான் திருப்பியும் சொல்றேன், ஒன் ஃபார்ட்டி பிளஸ் அப்படிங்கிறத டார்கெட் பண்ணி படிச்சுக்கோங்க. முன்ன பின்ன ஒரு one forty one thirty nine அப்படி வந்தா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கிளியர் பண்ணிடலாம். ஆனால் டார்கெட் கொஞ்சமாவது ரொம்ப பிக் ஹையா இருக்க வேணாம், கொஞ்சமாவது ஹையா இருக்கணும். அதனால தான் நான் ஒன் ஃபார்ட்டி பிளஸ் சொல்லிட்டு பிசி எம்பிசி கொடுத்துருக்கேன். சார் நான் ஜென்ரல்ல வரேன், நான் எக்ஸாம் எழுதுறேன், ஜென்ரல் ஓசியில் இருக்கிறேன், நான் எக்ஸாம் எழுதுறேன். ஓகேங்களா? அவங்களுக்கும் நம்ம கட் ஆஃப் ஒரு ஒரு சேஃப் ஜோன் கட் ஆஃப் சொல்றோம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு தடவையும் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வந்திருக்குது, ஒன் ஃபார்ட்டி தான் வந்திருக்குது. ஓகேங்களா? அதனால நம்ம ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ்ங்கிறத வந்து நான் ஜென்ரலுக்கு சொல்ல மாட்டேன். அது வந்து எனக்கே இருந்தாலும் காதை வாரி விட்டுரும். திடீர்னு பாருங்க, போன தடவை பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தின தடவை ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் வந்திருக்குது. ஓகே, திடீர்னு கஷ்டமாயிரும். அதுதான் அந்தந்த டைம் பொறுத்து தான், அதை நம்ம பேச வேணாம். ஓகேங்களா? அப்போ ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டார்கெட் பண்ணுறது ஒரு one forty eight plus target பண்ணிக்கோங்க. அரௌண்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி டச் ஆயிரணும் அப்படி அவங்கள விட நீங்கள் ஒரு பத்து கொஸ்டின் அடிக்க அடிக்கணும், போராடணும், வேற வழி கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா ஜென்ரலுக்கு தான் ரிசர்வேஷனே கிடையாது. அதிக மார்க் எடுத்தீங்கன்னா தான் போக முடியும். ஓகே, ஜென்ரல் ஓப்பனாக பேசணும். ஓகேங்களா? ரைட், ரிசர்வேஷன் ஆனாலும் அப்படி தான் பண்ணி ஆகணும். அடுத்து என்ன சார் இருக்குது? எஸ்சி இருக்குது. ஓகேங்களா? அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி தனியாலாம் பேச ஒன்றா பேச முடியாது, ஏன்னா ரொம்ப மார்க் டிஃபர் ஆகும். ஓகேங்களா? அவங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்ன சொல்ல வரேன்னா, எஸ்சிக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒன் தேர்ட்டி ஃபோர் கொஸ்டின்ஸ் இருந்தது. ஓகேங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ஒன் தேர்ட்டி டூ கொஸ்டின்ஸ் இருந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ அரௌண்ட் இந்த one thirty one thirty two அந்த ரேஞ்ச் தான் இருந்திருக்கு. அப்போ நீங்களும் என்ன டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one thirty five plus target பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒன் ஃபார்ட்டி தான் உங்களுக்கு போகாது. ஓகேங்களா? ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்செல்லாம் போகாது. Around one thirty seven one thirty six அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். ரொம்ப அதிகமாக போவதற்கான சான்சஸ் கிடையாது. ஏன்னா மேபி இது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படி போனால் இது ஒன் தேர்ட்டி நைன் இருக்கும். அர்த்தம் புரியுதா? ஓகேங்களா? இவங்களுடைய cut off one forty five போனால் இவங்களுடைய cut off one thirty nine one forty வரலாம். ஓகே, இவங்களுடைய கட் ஆஃபே ஒரு one forty one forty two அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு திருப்பி one thirty five one thirty two அதே ரேஞ்ச் தான் இருக்கும். ஒரு பத்து மார்க் டிஃபரன்ஸ் தான் இருக்கும். ஓகே, அப்போ எஸ்சி அப்படி சொல்லும்போது ஒன் தேர்ட்டி ஃபைவ்ங்கிறது ரொம்பவே சேஃப் ஜோன். மீதி என்ன சார் இருக்குது? எஸ்சிஏ இருக்குது. நான் கட் ஆஃப் எங்கேயும் எஸ்சிஏ பற்றி பேசுறேன், ஏன்னா வந்து அவங்களுக்கு தனியாக இருக்குது. ஓகே, அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும் எஸ்சியை விட. அப்படி பார்க்கும்போது ஒன் தேர்ட்டி ப்ளஸ் டார்கெட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக இருக்கு சார், அதை சொல்லுங்க சார் எஸ்டி அப்படின்னு சொல்லும்போது எஸ்டி எஸ்டியா இருந்தீங்கன்னா லாஸ்ட் நமக்கு ரெண்டு தடவை என்ன பண்ணியிருக்கோம்னா நூற்றி பதினாறு கொஸ்டின்ஸ் ஒரு தடவை, ஒரு தடவை நூற்றி இருபது கொஸ்டின் வச்சிருக்கோம். நூற்றி இருபது தான் மேக்ஸிமம் இருந்திருக்கு. தாராளமாக நீங்கள் ஒரு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் போட்டீங்கனாலே போதும். ஓகேங்களா? போன தடவை முந்தின தடவை ரொம்ப ரேராக தான் வந்திருக்கு, போன தடவை கம்மியாக தான் வந்திருக்கு. இப்போ one twenty plus one twenty two அந்த ரேஞ்சில் கொஸ்டின்ஸ் போட்டாலே போதும், ஈஸியாக பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் இதாக இருக்கும். நான் பிஎஸ்டிஎம் வச்சிருக்கேன் சார், கொஞ்சம் ரிலாக்ஸாக படிக்கலாமா? ஓகேங்களா? நான் உமனாக இருக்கேன் சார், நான் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து மார்க் எடுத்துக்கலாமா? அது நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். உமனுக்கு இவங்க ரெண்டு பேர்கிட்ட நீங்கள் வந்து என்ன சொல்ல வேணாம், உமனாக இருந்துக்கிட்டு நான் கம்மியாக மார்க் எடுக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, தயவு செஞ்சு. ஓகேங்களா? உமன் இதில் காம்படிஷன் இருக்குது, நிறைய பேர் படிக்கிறாங்க, நிறைய பேர் எழுதுறாங்க. டிஎன்பிஎஸ்சி தான் நிறைய பெண்கள் தான் அதிகமாக படிக்கிறாங்க. ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது இங்கே தான் வந்து ரொம்ப வேரியேஷன் இல்லை. ஓகேங்களா? மேபி பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா இடத்துல இருந்து மைனஸ் த்ரீ போட்டுக்கோங்க, ரொம்ப தான் கம்மியாக போட்டுறாதீங்க. மைனஸ் ஃபைவ் எல்லாம் போட வேணாம். ஓகேங்களா? ஒரு மைனஸ் த்ரீ டு ஃபைவ் போட்டுக்கோங்க. இப்போ எஸ்சி எஸ்டி ஏசியில் மைனஸ் ஃபைவ் போட்டுக்கலாம், இங்கே தான் ரொம்ப கம்மியாக போட வேணாம். த்ரீ டு ஃபைவ் உதாரணத்துக்கு நான் பிசியில் இருக்கேன் சார், என்ன வச்சிருக்கேன், பிஎஸ்டிஎம் வச்சிருக்கேன் சார், நான் பையன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஒன் தேர்ட்டி செவன் அப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்ன கட் ஆஃப் சொன்னா அதுல இருந்து கம்மி பண்ணிக்கோங்க. உமனாவும் இருந்து பிஎஸ்டிஎம்மாவும் இருந்ததுன்னா நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் கொஸ்டின் எப்படி சார், நான் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளாக இருக்கேன், டிஸ்டிடியூட் விடோல இருக்கிறேன், எனக்கெல்லாம் எப்படி சார், நான் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறேன், எனக்கு எவ்வளோ ஒரு நானும் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். தாராளமாக படிக்க, தப்பே கிடையாது. தாராளமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, நிறைய பேர் படிக்க முன் வரதான் மாட்டேங்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது டிஸ்டிடியூட் விடோ, டிஃபரெண்ட்லி ஏபிள்டு இவங்க எல்லாருக்குமே அந்தந்த கம்யூனிட்டியில நான் ரொம்பவே கம்மியாக தான் சொல்லுவேன். ஒரு around twenty twenty five questions கம்மியாகவே போட்டுக்குவோம். ஓகே, இப்போ பிசியில் ஒருத்தர் எழுதுறீங்க அப்படின்னா அது நிறைய மாறும். ஓகேங்களா? பிசியில் ஒருத்தர் எழுதுறீங்க, எம்பிசியில் ஒருத்தர் எழுதுறீங்க அப்படின்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் டென்னு அந்த ரேஞ்சு கூட கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் நீங்கள் டார்கெட் பண்ணி, ஏன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால தான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கட் ஆஃப் ரிசர்வேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் அரௌண்ட் கட் ஆஃப். இதை பற்றி நம்ம நிறைய வந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஒரே short one forty plus, one forty five plus, one thirty plus, one thirty five, அவ்வளோதான். அதை அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்து ஓட ஆரம்பிச்சிடணும். தயவு செஞ்சு ப்ரீவியஸ் இயரில் நடந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க. குரூப் ஒன்று நான் அடுத்த வீடியோவில் ஒரு மூணு கொஸ்டின் பேப்பரையும் நான் பிடிஎஃப் உங்களுக்கு லிங்கில் கொடுத்துருக்கேன் கொடுக்குறேன். இந்த மாதிரி கண்டினியூஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் குரூப் ஒன் மாதிரி எக்ஸாமை சூப்பராக அடிக்க முடியும். லைஃப் செட்டில்டான ஒரு ஜாபு, நல்ல ஒரு ஜாபு, ரொம்ப ரெப்புடேஷனான ஜாபு. ஓகே, உங்கள் கெரியரே மாற்றி விட்டுரும். ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு ஜாப். ஓகேங்களா? அப்போ அதுக்கு போகும்போது அதுக்குன்னு ஒரு உழைப்பு போடணும், ஒரு எஃபர்ட்ஸ் போடணும். சும்மா வந்து கிடைச்சா கிடைச்சாலும் அதுக்கு நமக்கு தெரியாது அதோடைய பெயின். ஓகே, அதனால எஃபர்ட் போ போட்டு படிங்க, ரொம்பவே நல்லா இருக்கும் உங்களுடைய ஃபியூச்சர். பார்க்கலாம். ஓகே, அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ண நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.